உடலுறவில் ஆணை விட பெண் அதிக வலிமையுடன் ஈடுபட்டால் என்னாகும்? விடை பாலியல் உறவு மேம்படும். சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும் மாநிலம் எது? விடை தமிழ்நாடு. இந்தியாவில் எந்த விலங்குகளுக்கு பாஸ்போர்ட் பெறலாம்? விடை நாய், பூனை. பெண்கள் வாகனம் ஓட்ட அனுமதிக்காத நாடு எது? விடை சவுதி அரேபியா. அதிகமான உணவு பிரியர்கள் உள்ள நாடு எது? விடை சிங்கப்பூர். உடலுறவின் போது தொப்பையுள்ள ஆண்களுக்கு என்ன நடக்கும்? திருப்தியின்மை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.